அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். இந்த உலகில் நமது வாழ்க்கை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக செல்ல வேண்டும் என்றால் நமக்கு மிகவும் முக்கியமாக தேவைப்படுவது இரண்டு விஷயங்கள். ஒன்று பணம், இன்னொன்று கல்வி. இதில் முதலாவதாக உள்ள பணத்தை நாம் எந்த வயதிலும் சம்பாதித்து கொள்ளலாம். ஆனால் கல்வி என்பதை அதற்குரிய நேரத்தில் மட்டுமே நம்மால் கற்றுக்கொள்ள முடியும். இதனின் அவசியம் புரியாமல் ஒரு சில குழந்தைகள் தங்களின் கல்வியின் மீது அவ்வளவாக நாட்டம் இல்லாமல் இருப்பார்கள். அப்படிப்பட்ட குழந்தைகள் படிப்பதில் கவனம் செலுத்தாமல் நன்றாக படிக்க மாட்டார்கள். உங்கள் வீட்டில் உள்ள குழந்தை நன்றாக படிப்பதற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் பெற்றோர்களாய நீங்கள் தவித்து போய் இருப்பீர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்க குழந்தை நன்றாக படிக்க நீங்கள் எடுக்கும் முயற்சியோடு இந்த ஒரு பரிகாரத்தையும் சேர்த்து செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய குழந்தையின் படிப்பில் ஒரு முன்னேற்றம் காண்பீர்கள். இந்த பரிகாரத்தை செய்ய முதல்ல தேவையான பொருட்களை எடுத்துக்கங்க. ஒரு சிறிய தட்டு 2 எடுத்துக்கங்க. பிள்ளையார் சிலை அல்லது படம் 1, ஒரு கைப்பிடி அளவு அரிசி எடுத்துக்கங்க. வெற்றிலை 2, வெல்லம் 2, திரி 2, சிறிதளவு நெய், சிறிதளவு பூக்கள் எடுத்துக்கங்க. இப்போ இந்த பரிகாரம் எப்படி செய்யணும்னா, முதல்ல நாம் எடுத்து வைத்துள்ள 2 தட்டுல இருந்து ஒரு தட்டினை எடுத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து கொள்ளுங்க. பின்னர் அதில் பிள்ளையார் சிலை அல்லது படத்தை வைத்து கொள்ளுங்க. அதற்கு பூக்கள் வைங்க. பிறகு மற்றொரு தட்டினை எடுத்து அதற்கும் மஞ்சள் குங்குமம் போட்டு வைங்க. பின்னர் அதில் ஒரு கைப்பிடி அளவு அரிசியை வைத்து கொள்ளுங்க. அதன் மீது 2 வெற்றிலையை வைத்து அதற்கும் மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து கொள்ளுங்க. பிறகு நாம் எடுத்து வைத்துள்ள 2 வெல்லத்தின் நடுவிலும் விளக்கு ஏற்றுவதற்கு ஏற்றாற்போல ஒரு குழியாக செய்து கொள்ளுங்க. அடுத்து இதனை நாம் வைத்துள்ள 2 வெற்றிலையின் மீது வைத்து கொள்ளுங்க. இப்பொழுது அதில் சிறிதளவு நெய்யினை ஊற்றி திரி போட்டு விளக்கை ஏற்றி கொள்ளுங்க. இதற்கும் பூக்கள் வைங்க. பிறகு பால் பாயாசம் அல்லது வேறு ஏதாவது நெய்வேத்தியம் செய்து வைத்து மனமாற பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. இந்த பரிகாரத்தை வியாழக்கிழமை தோறும் வரும் குரு ஹோரையில், அதாவது காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் அல்லது மதியம் 1 மணி முதல் 2 மணிக்குள் செய்யுங்க.
இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் வரும் குரு ஹோரையில இதே மாதிரி செய்து வாங்க. நீங்க இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் செய்து வரும்போது நிச்சயமாக உங்க குழந்தையின் படிப்பில முன்னேற்றத்தை காண்பீர்கள். எனக்கு படிக்கவே பிடிக்கல, நான் படிக்க மாட்டேன், ஸ்கூலுக்கு போக மாட்டேன் என்று சொல்லும் குழந்தை கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்து வரும்போது உங்க குழந்தையே தானாக முன்வந்து ஸ்கூலுக்கு போகுவதில் ஆர்வம் காட்டுவதை நீங்களே காண்பீர்கள். எனக்கு படிக்கவே பிடிக்கலை என்று சொன்ன குழந்தைகள் கூட படிப்பதில் ஆர்வம் காட்டுவதை நீங்களே கண்கூடாக காணலாம். அதனால் இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் செய்து வாங்க. நிச்சயமாக உங்க குழந்தை நன்றாக படிக்கும். அதோடு உங்கள் குழந்தை படிக்கும்போது பெற்றோர்களாய நீங்களும் உங்க குழந்தை கூடவே உட்கார்ந்து உங்கள் குழந்தையின் படிப்பிற்கு உதவி செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய முயற்சியும் இந்த பரிகாரமும் உங்கள் குழந்தையை நன்றாக படிக்க வைக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.